ஹே காய்ஸ், நம்ம bigg boss மூணாவது ஸோ இந்த ஒரு ப்ரோமோ அப்படின்றது என்னன்னா, ஆக்சுவலா உள்ள கண்டென்ட் இல்ல, ஓகேவா? இந்த தடவை கேட்கறதுக்கு அப்படி இருக்கும்போது எதுனா ஒரு சுவாரஸ்யப்படுத்தணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாஸ்க் மாதிரி வச்சா அப்படின்னா தான் அதை வச்சு இவங்க வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுக்க முடியும், இல்ல அப்படியே நேரத்தை வந்து ஓட்ட முடியும்ன்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்ப அந்த வகையில இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து போகி வருது. ஸோ இந்த போகியிலே நீங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த தூக்கி போட்டு எரிக்கணும் அப்படின்னா நீங்க எந்த ஒரு விஷயத்த எரிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஸோ இப்போ அதுல ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் ஒவ்வொரு விதத்துல சொல்றாங்க. ஜாக் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நான் வந்து நிறைய எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன், என்னை பத்தி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நான் இனிமே பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அது இந்த ரெசல்யூஷன் மாதிரி தான் அவங்க ஒரு விஷயங்கள் பண்றாங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அந்த எக்ஸ்பிளேஷன் இந்த bigg boss வீட்டுக்கு தேவை அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுக்கப்புறம் அது தேவை இல்லைதான், அதை தான் அவங்க மீன் பண்றாங்கன்றது நான் பாக்குறேன்றது. மேபி அது வெளி உலக வாழ்க்கைக்கு ஜாக்குக்கு அது ரொம்ப பெரிய ஒரு பிளஸ்ஸா அமையும் அப்படின்றது. அவங்களுக்கு அடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா deepak. அவர் முன்கோபத்தை நான் கொஞ்சம் தூக்கி போட்டுடலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனா இந்த bigg boss வீடு deepak கு நிறைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுதுன்றதுதான். அடுத்தது ரயான் வந்து கொஞ்சம் கூச்சத்தை தூக்கி போட்டுடலான் இருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ரயான் இல்லாத கூச்சப்பட்டு இருந்த மாதிரிலாம் தெரியல. ஏன்னா நிறைய இடத்துல பர்ஸ்ட் அவுட் ஆகி அவங்களுக்கு என்ன ஒப்பீனியன்ஸ் இருக்கோ அதை நிறைய இடத்துல பேசியும் நம்ம பார்த்திருக்கோம். அவர் அந்த சர்க்கிள்குள்ள அடைஞ்சதேன்றது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஒரு சேஃப் ஜோனுக்கான ஒரு விஷயங்களா தான் பார்க்கப்படுதே தவிர அவரோட கூச்சத்தினாலலாம் அவர் ticket to finale அப்படின்ற விஷயங்கள்லாம் அடிச்சிருந்துக்க முடியாது. ஓகே, அது அவரோட ஒப்பீனியன் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால எடுத்துக்க முடியும். ஓகே, இந்த போகி அப்படின்றத தாண்டி இந்த வீட்டுக்குள்ள நடந்த ஒரு விஷயங்களை நான் இதுக்கப்புறமா மனசுக்குள்ள வச்சுக்கவும் கூட தூக்கி போடணும்னு நினைக்கிறேன்னா எந்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் கேட்கப்படுது. அப்ப அந்த கேள்விகளுக்கான பதில் என்னவா இருந்தது அப்படின்னா, சவுண்டோட பதில் வந்து அன்எக்ஸ்பெக்டட் பயங்கர ஒரு மூமெண்ட் அப்படின்றது இது வரைக்கும் இருந்த நேமா அது வந்து மாத்திருச்சு அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். அந்த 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 பல்டி அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஏன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்க, Ranav வந்து கீழே விழுந்தப்போ தடிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்தது இல்லையா, அந்த ஒரு மொமெண்ட் மட்டும் நான் இல்லாம பாத்துருக்கணும், அதை அப்படியே நான் மறந்துடணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. இது உண்மையாவே எதிர்பார்க்காத ஒரு மொமெண்ட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா உள்ளுக்கு இருக்கும்போது வரைக்கும் ஒருத்தனை கழுவி கழுவி ஊத்துறது, வெளியே போனதுக்கு அப்புறமா அவனை பத்தின ஒரு பாசிட்டிவ்னஸ் சொல்றது அப்படின்றது வந்து கொஞ்சம் ஒரு தினுசான ஒரு சீசனா தான் இது வந்து இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ இப்போ சௌந்தர்யாவோட விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு பக்கத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க எங்க கியூட் ராணி வந்து எவ்வளவு அழகா நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க, எவ்வளவு ஒப்பீனியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, அவங்க அந்த மொமெண்டே ஃபீல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டமே அந்த பக்கம் கதறிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப முத்து வந்து என்ன சொல்றா, அவரோட கேப்டன்சில ஒரு இடத்துல நான் கோவப்பட்டேன், அதை மாத்திக்கணும் அப்படிங்கும் போது விஜய் என்ன சொல்றாரு, அதுக்கு பேர் கோவம் இல்ல, ஒரு பதவி, ஒரு உரிமை அப்படின்ற ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல வரும்போது ஒரு தலைகணம் அப்படின்ற விஷயங்கள் தான் அந்த இடத்துல நடந்தது. அப்ப மாத்திக்க வேண்டியது கோவத்தை இல்ல, தலைகணத்தை தவிர அப்படின்ற மாதிரி. அதாவது எவ்வளவு பெரிய பதவி, எந்த ஒரு விஷயங்களும் உன் கையில வந்தாலும் அந்த இடத்துல ஒரு தலகணம் அப்படின்ற விஷயங்கள்ல நீ எடுத்துக்காதன்றதா அவர் கொடுத்த இன்டைரக்ட் மெசேஜா நான் பாக்குறேன். அது முத்துக்கு தெளிவாவே ரியலைஸ் ஆச்சு அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ப்ரொமோல என்னதான் பில்டப் கொடுத்தாலும் முத்துவோட எடுத்துக்கக்கூடிய வே ஆஃப் திங்கிங்ன்றது கண்டிப்பா அது ரிலேட்டடா தான் இருக்கும்ன்றதான் நானுமே பார்க்க நினைக்கிறேன். இதை பார்க்கும்போது உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.